குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு திட்டத்தினுடைய முதல் புள்ளிதான் லேட்ரல் என்ட்ரி என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசியவற்றை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காணலாம்.
உயர் பதவி IAS போன்ற IAS படித்தவர்கள், IRS போன்று படித்தவர்கள் எல்லாம் இந்திய அளவில் இந்திய பாராளுமன்றம் ஆங்காங்கே இருக்கின்ற சட்டமன்றங்களில் முதன்மை பணிக்கு வருகின்றவர்கள் பல ஆண்டு காலம், இப்போ நம்முடைய சாராட்சியர் போன்று IAS தேர்வு பெற்று பல ஆண்டுகள் பணியாற்றி 20 ஆண்டுகள் பணியாற்றிய பின்பு வரக்கூடிய பதவிக்கு RSS சித்தாந்தத்தை உடைய தனியார் கார்ப்பரேட் நிறுவனத்தில் பணியாற்றுகின்றவர்களை அப்படிப்பட்ட உயர் பதவிக்கு பணியமர்த்துகின்றார்கள். அவர்களுடைய எண்ணம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வருவதற்கு முன்னால் எவ்வாறு அவர்கள் இந்தியாவில் ஆதிக்கம் செலுத்தினார்களோ, யார் என்று கேட்டால் 10% உயர் வகுப்பினர், RSS சித்தாந்தத்தை கொண்டவர்கள், சனாதன தர்மத்தை கொண்டவர்கள் 10% பேர் படிப்பார்கள். வேறு யாருக்கும் படிப்பதற்கு உரிமை இல்லை, நிலம் வாங்குவதற்கு உரிமை இல்லாத காலம். அந்த காலத்தை போல் இப்போதும் கொண்டு வருவதற்காக அதற்காக அடிப்படையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் எண்ணுகின்றேன். மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து அவர்கள் பதவியேற்பு அன்று மூன்றாவது முறையாக வணங்கினார். வணங்கியது மட்டும் போதாது, அதன்படி நடவடிக்கை எடுத்தால் நன்றாக இருக்கும். இது நம்முடைய சமூக நீதி கொள்கைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது மட்டுமல்ல, குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு திட்டத்தினுடைய முதல் புள்ளிதான் லேட்டரல் என்ட்ரி என்று உயர் பதவிக்கு RSS சித்தாந்தம் கொண்ட கார்பரேட் நிறுவனத்தில் இருந்து பணி அமர்த்துவது வேதனைக்குரியது. நாடு இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நாம் வாழ வேண்டும், அதற்குரிய ஆட்சியை தர வேண்டும்.